ஹலோ வணக்கம் மக்களே. இதில் வந்து நான் ஒரு சில டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். அதாவது நம்ம குழம்பெல்லாம் தாளிக்கும் போது எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போடுவோம் இல்லையா? அப்போ வந்து நீங்கள் இந்த கருவேப்பிலையை இந்த மாதிரி பிச்சு போடுங்க. முழுசு முழுசாக போடாமல் கருவேப்பிலையை பிச்சு போடுங்க. அது மணம் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா கருவேப்பிலை நான் எப்போவோ வாங்கியிருப்போம். ஆனால் இப்போ தாளிக்கும் போது கொஞ்சம் அப்படியே பிச்சு போடுங்க, சரிங்களா? ரெண்டாவது டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழம்பு எதுனாலும் தாளிக்கும் போது சட்னி இதெல்லாம் தாளிப்போம். தாளிக்கும் போது வந்து நாம் இப்படி தாளித்து கொட்டிட்டு உடனே நாம் அதை டக்குன்னு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். அப்போ தான் அந்த வாசம் வந்து வெளியே போகாது. நல்லா மணமாக இருக்குது தாளிக்கிற மணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் எந்த குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் இப்போல்லாம் சில்வர் பாத்திரத்தில் வைக்கிறாங்க, அலுமினிய பாத்திரத்தில் வைக்கிறாங்க, வேறு இண்டேலியோ வேறு வேறு வகையான நிறையா பாத்திரங்கள் எல்லாம் இப்போ வந்து விற்கப்படுது. அதில் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன தான் பண்ணாலும் இந்த மண் சட்டியில் வைக்கிற குழம்பு மாதிரி எதுவுமே இருக்காது. பார்த்தீங்களா? நம்ம ஒரு சின்ன சின்ன குழம்பு வகையாக இருந்தால் கூட இப்போ ஆனால் நிறைய பேர் மண் சட்டிக்கு மாறிட்டுருக்குறாங்க. இருந்தாலும் நீங்களும் யாருனாச்சும் பண்ணாத இருந்தவங்க இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மண் சட்டியில் எதுனாலும் செஞ்சு பழகுங்க. சூப்பராக இருக்கும், சரிங்களா? நம்ம வந்து இப்போல்லாம் நிறையா பொருட்களை ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைப்போம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வச்சு எல்லோரும் பயன்படுத்துகிறோம். நம்ம ஒரு பொருட்களை ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நியூஸ் பேப்பரை கேரட் வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு மூடி வச்சுருக்கிறேன். ஏன்னா அதில் வந்து தண்ணி வேர்த்து உள்ளே சொட்டு சொட்டுன்னு ஒழுகு. ஒழுகும்போது இந்த மாதிரி பேப்பர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த பேப்பரில் படிஞ்சுக்கு பேப்பரில் தூக்கி போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா கேரட்டு. ஆனால் இந்த கேரட் வச்சு நான் ஒரு வாரம் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். டிஷ்யூ பேப்பர் கூட நிறையா பேர் வைக்கிறாங்க. அது இல்லாதவங்க கண்டிப்பாக ஒரு நியூஸ் பேப்பராச்சும் மடித்து வச்சு இந்த மாதிரி நல்லா காய் மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா இது பண்ணி விட்டு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வைங்க, நல்லாயிருக்கும், சரிங்களா? பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜில் பொருட்கள் வச்சுருக்கேன் பாருங்கள். இது என்னன்னு பாருங்கள், மாவு. மாவு பார்த்தீங்களா? இந்த மாவை என்ன பண்ணணுன்னா கொஞ்ச நாள் ஆகும்போது மாவு வந்து புளிச்சு போயிடுது. சீக்கிரமாக புளிச்சிருது இல்லையா? அந்த புளிப்பை கொஞ்சம் சரி பண்ணுறக்காக நம்ம என்ன பண்ணலான்னுச்சுன்னா, இங்கே பாருங்கள், தண்ணி ஒரு குண்டான்லேயோ ஏதோ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த மாவு மேலே இப்படி வச்சிட்டிங்கன்னா அது வந்து மாவு சீக்கிரம் புளிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கூட இந்த ட்ரிப் டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் மறுபடியும் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சரிங்களா?
இப்போ பாருங்கள், நம்ம ஃபோனுக்கெல்லாம் சார்ஜ் போடுவோம். ஃபோனுக்கு சார்ஜ் போட்டுட்டு அது ஃபோன் சார்ஜ் ஆன உடனே நம்ம ஃபோனை மட்டும் கழட்டிக்கிட்டு, ஆனால் இந்த ஒயரை அப்படியே விட்டுருவோம். அந்த சுவிட்சையும் கூட ஆஃப் பண்ண மாட்டோம். நிறையா பேர் செய்கிற தவறு இதுதான். ஆனால் நாம் அதை அப்படியெல்லாம் செய்யாமல் நம்ம என்னத்தை சார்ஜ் போடுறோமோ சார்ஜ் போட்டு முடித்த உடனே அந்த ஃபோனாகட்டும் வேறு எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து அதிலிருந்து எடுத்துட்டு நீங்கள் அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணி வைங்க. இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சாகணும் வீட்டில். கண்டிப்பாக இதை தவறாமல் இந்த மாதிரி செய்யுங்க. வந்து கழுவாத அப்படியே வச்சுருவோம் ஒரு சில டைமில். நான் எல்லாத்தையும் சொல்ல வரல, யாரும் செய்யாதவங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். அந்த கரண்டியை நம்ம அப்படியே குழம்பு ஊற்றிட்டு அப்படியே நம்ம வச்சிட்டோன்னு வைங்க, இதில் வந்து கொசு ஈ இதெல்லாம் வந்து உட்காரும். நம்ம மறுபடியும் அதை எடுத்து அப்படியே யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து தொற்று நோய்கள் இந்த மாதிரியெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கரண்டியெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு உடனே கழுவி வச்சாறது ரொம்ப நல்லது. அப்படி கழுவி வைக்க முடியலைன்னா அட்லீஸ்ட் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணிக்குள்ளே அந்த கரண்டியெல்லாம் போட்டு வச்சுருங்க. காஞ்சு போகாமல் அப்படியே நல்லாயிருக்கும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச ச டிப்ஸு நான் சொல்கிறேன்.